வணக்கம். சப்ளையர்கிட்ட இருந்து நம்ம கடைகளுக்காக பொருட்களை பர்ச்சேஸ் பண்ணும்போது அந்த பொருட்களில் ஏதாவது டேமேஜஸோ டிஃபெக்டோ இருந்ததுன்னா அதை நம்ம சப்ளையருக்கு ரிட்டர்ன் பண்ணும்போது சாஃப்ட்வேரில் அதுக்கான Purchase Return entry எப்படி பண்ணலாம், நம்ம ஷாப்பில் இருந்து கஸ்டமர் வாங்கிட்டு போன பொருட்களில் ஒரு சில பொருள் ரிட்டர்ன் பண்ணும்போது அதுக்கான சேல்ஸ் ரிட்டர்ன் entry எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்ப்போம். ஃபஸ்ட்டு பர்ச்சேஸ் பற்றி பார்த்துருவோம். சப்ளையர்கிட்ட இருந்து இந்த கோல்டு வின்னர் ஒரு லிட்டர் பாக்கெட்டை பத்து பாக்கெட் கொண்ட ஒரு பாக்ஸாக நம்ம பர்ச்சேஸ் பண்ணுவோம். அதுக்கு ஒரு Purchase entry create பண்ணலாம். அதுக்கு முன்னாடி ஏற்கனவே இந்த ப்ராடக்ட்டில் எவ்வளோ ஸ்டாக் இருக்குது அப்படிங்கிறத பார்த்துடலாம். அதுக்காக reports, stock reports, stock statement இதை கிளிக் பண்ணுங்கள். இந்த ஐட்டம் நேம் அப்படிங்கிற இடத்துல ப்ராடக்ட்டை கொடுத்து சர்ச் பண்ணலாம். இந்த ப்ராடக்ட்டில் இப்போ அஞ்சு பாக்கெட்ஸ் இருக்குது. இப்போ ஹோம் பேஜில் இருக்க பர்ச்சேஸ் ஐக்கானை கிளிக் பண்ணுறேன். இதில் நம்ம வாங்கினதுக்கான பர்ச்சேஸ் இன்வாய்ஸோட நம்பர், டேட்டு, எந்த சப்ளையர்லேருந்து வாங்கினோமோ அவருடைய பேர், இதை என்ட்ரி பண்ணிக்கிறேன். ஐட்டமை செலக்ட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த ஐட்டமில் குவான்டிட்டியில் ஒன்றுன்னு கொடுத்துட்டு யூனிட்டில் பாக்ஸ் மாற்றிக்கிறேன். என்டர். இப்போ இந்த பில்லோட அமௌண்ட்டு ஆயிரத்தி அறநூற்றி ஐம்பது ரூபா. பில்லை சேவ் பண்ணிக்கலாம். இப்போ ஸ்டாக் ஸ்டேட்மெண்ட் போயிட்டு ரெஃப்ரெஷ் பண்ணிக்கலாம். ஏற்கனவே இருந்த அஞ்சு பாக்கெட்டோட சேர்த்து இப்போ பர்ச்சேஸ் பண்ணியிருக்க பத்து பாக்கெட் மொத்தமாக பதினஞ்சுன்னு காட்டும். இப்போ நாம் பர்ச்சேஸ் பண்ண சப்ளையருடைய பேலன்ஸையும் செக் பண்ணுவோம். அதுக்காக அக்கௌண்ட்ஸ், இதில் சன்ரை டெப்டாஸ் கிரெடிட்டாஸ் இந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த செக்மெண்ட்டில் இந்த பார்ட்டி அப்படிங்கிற இடத்துல சப்ளையருடைய நேம் கொடுத்துட்டு என்ட்ரு பண்ணுறேன். நாம் கிரெடிட்டுக்கு பர்ச்சேஸ் பண்ணியிருந்ததுனால சப்ளையருக்கு நாம் ஆயிரத்தி அறநூற்றம்பது ரூபா தரணும் அப்படிங்கிறத ஷோ பண்ணும். அடுத்ததாக Purchase Return பற்றி பார்ப்போம். என்ட்ரி மெனுவில் இந்த பர்ச்சேஸ் ரிட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இதுக்கான invoice number, date, supplier name இது எல்லாத்தையும் கொடுத்துட்டு எந்த ப்ராடக்ட்டை ரிட்டர்ன் பண்ணுறனோ அதை செலக்ட் பண்ணிக்கிறேன். இந்த ப்ராடக்ட்டில் எத்தனை குவான்டிட்டி ரிட்டர்ன் பண்ணுறேன் அப்படிங்கிறதையும் கொடுத்துக்கலாம். என்டர் பண்ணிவிட்டு சேவ் பண்ணிக்கோங்க. இப்போ நாம் Purchase Return பண்ணியிருக்கிறதுனால ஸ்டாக் ஸ்டேட்மெண்ட்டில் பதினஞ்சு குவான்டிட்டி இருந்தது. இப்போ ரெஃப்ரெஷ் பண்ணும்போது ரிட்டர்ன் பண்ண ரெண்டு குவான்டிட்டி மைனஸ் ஆகிட்டு பதிமூணு நம்பர்ஸ் இருக்குன்னு காட்டும். அதே மாதிரி சப்ளையருக்கு நாம் தர வேண்டிய அமௌண்ட்டும் ஆயிரத்தி அறநூற்றி ஐம்பதுலேருந்து ரிட்டர்ன் பண்ண ப்ராடக்ட்டோட அமௌண்ட் கழிச்சு ஆயிரத்தி முந்நூற்றி இருபது ரூபான்னு காட்டும். இந்த மாதிரி நம்ம பர்ச்சேஸ் பண்ண பொருட்களில் ஏதாவது ரிட்டர்ன் பண்ணும்போது Purchase Return entry பண்ணிக்கலாம். இதனால் நமக்கு ஸ்டாக்கும் சப்ளையருடைய பேலன்ஸும் கரெக்டாக மெயின்டைன் ஆகிக்கும். அடுத்ததாக சேல்ஸ் அண்ட் சேல்ஸ் ரிட்டர்ன் பற்றி பார்ப்போம். இந்த செக்மெண்ட் எல்லாத்தையும் க்ளோஸ் பண்ணிக்கிறேன். ஹோம் பேஜில் இருக்க பில்லிங் செக்மெண்ட்டை ஓப்பன் பண்ணிக்கிறேன். இதில் கஸ்டமரை செலக்ட் பண்ணிவிட்டு மோடு கிரெடிட்டுக்கு மாற்றிக்கிறேன். ஐட்டம் செலக்ட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த ஐட்டமில் பதிமூணு நம்பர் ஸ்டாக் இருக்குது அப்படிங்கிறது காட்டும். இதிலிருந்து நாலு குவான்டிட்டியை சேல் பண்ணுறோம். இந்த பில்லுடைய அமௌண்ட்டு எழுநூற்றி பன்னெண்டு ரூபா. பில்லை சேவ் பண்ணிக்கலாம். இப்போது ஸ்டாக் ஸ்டேட்மெண்ட்டில் செக் பண்ணுறப்ப பதிமூணுலேருந்து நாலு குவான்டிட்டி சேல் பண்ணதுனால ஒம்பது குவான்டிட்டி இருக்குன்னு காட்டுது. கஸ்டமருடைய பேலன்ஸையும் செக் பண்ணிக்கலாம். பார்ட்டி நேம் கொடுத்துட்டு என்டர் பண்ணிக்கிறேன். இந்த கஸ்டமர் நம்மக்கிட்ட இருந்து கிரெடிட்டுக்கு பொருள் வாங்கினதுனால அவர் எழுநூற்றி பன்னெண்டு ரூபா தரணும் அப்படிங்கிறத ஷோ பண்ணும். அடுத்ததாக சேல் ரிட்டர்ன் entry எப்படி போடுறதுன்னு பார்ப்போம். என்ட்ரி மெனுவில் இந்த சேல் ரிட்டர்ன் இதை கிளிக் பண்ணிக்கோங்க.
கஸ்டமர் நேமையும் மோடையும் செலக்ட் பண்ணிக்கோங்க. ஐட்டமை செலக்ட் பண்ணிவிட்டு எவ்வளோ குவான்டிட்டி ரிட்டர்ன் பண்ணுறாங்க அப்படிங்கிறத கொடுத்துக்கலாம். இப்போ இந்த ப்ராடக்ட்டோட அமௌண்ட்டு நூற்றி எழுபத்தி எட்டு ரூபா. என்டர் பண்ணிவிட்டு சேவ் பண்ணிக்கலாம். இப்போ ஸ்டாக் ஸ்டேட்மெண்ட் போயிட்டு செக் பண்ணுறோம் அப்படின்னா ஏற்கனவே இருந்த ஒம்பது குவான்டிட்டியோட ரிட்டர்ன் பண்ண ஒரு குவான்டிட்டி ஆட் ஆகிட்டு பத்து குவான்டிட்டி இருக்கிறதா காட்டும். அதே மாதிரி கஸ்டமருடைய பேலன்ஸ்லையும் அவர் கொடுக்க வேண்டிய அமௌண்ட்லேருந்து ரிட்டர்ன் பண்ண ப்ராடக்ட்டோட அமௌண்ட்டை மைனஸ் பண்ணிவிட்டு பேலன்ஸ் எவ்வளோ தரணும் அப்படிங்கிறதையும் காட்டும். இந்த மாதிரி ஒரு கஸ்டமர் வாங்கிட்டு போன பொருட்களில் அவங்க ரிட்டர்ன் கொடுக்கும்போது Sale Return என்ட்ரியும் பண்ணிக்கலாம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.